பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு சில இடங்கள்ல வந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சூழல்ல இலங்கையினுடைய வான்படைக்கும் கடற்படைக்கும் இராணுவத்துக்கும் வந்து உதவி கேட்டிருக்கிற இடத்துல வந்து அவர்களால அந்த உதவியை செய்ய இல்லாமல் இருக்கு, அந்த கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்கு. சும்மா வடக்கில் இருக்கக்கூடிய 5 மாவட்டங்களையும் வந்து பிரச்சனை தீர்க்காமல் இருக்கிறதுக்கு பிரதான காரணம் வந்து முப்படைகளுடைய கெப்பாசிட்டி இன்மை. அதான் உண்மை. அந்த விடயம் இந்த கூட்டத்தில் வந்து தெளிவாக நிரூபிக்கப்பட்டது. வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய Tamil மக்களை வந்து காப்பாற்ற இல்லாட்டி நீங்கள் இருந்து பிரயோசனம் இல்லை. அதை நாங்கள் பல தடவை சொல்றோம். யாழ்ப்பாண கச்சேரியில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில வந்து யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காலநிலை பிரச்சனை சம்பந்தமாக ஆராய்வதற்கு ஒரு கூட்டம் போடப்பட்டது. அதில் வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய, வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய, வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர் உட்பட ஜிஏ மேயர், டிஎஸ் மேயர் அனைவரும் கலந்து கொண்டவர். அப்போ இந்த நிலைமையை இன்றைக்கு எங்களிடம் வழங்கப்படுத்தின இடத்துல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் வந்து தாலாவால வந்து கல்லோயா பிரதேசத்தில் வந்து ஒரு பஸ் ஒரு அனர்த்தத்தில் வந்து மாட்டப்பட்டு அந்த மக்கள் இப்போ வந்து உயிருக்கு போராடி கொண்டே இருக்கிறோம். அதே போல புதுக்குடியிருப்பு ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கொண்டால் வந்து அது முழுமையாக வந்து இன்னைக்கு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு. அவர்களுக்கு வந்து புதுக்குடியிருப்பில் இருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட போக்குவரத்துக்கு வழி இல்லை. அங்கேயும் பல இமர்ஜென்சி பேஷண்ட்ஸ் பலர் வெளியில எடுக்க வேண்டி இருந்த ஒரு இருக்கின்ற ஒரு சூழலையும் கூட அதை செய்ய முடியாமல் இருக்கு. அதே போன்று மற்ற மாவட்டம் செட்டிக்குளத்திலே வந்து அதே பிரச்சனை. அப்போ கணிசமான மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு சில இடங்கள்ல வந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சூழல்ல அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கிறதுக்கான பிரதான காரணம் வந்து இன்றைக்கு இலங்கையினுடைய வான்படைக்கும் கடற்படைக்கும் இராணுவத்துக்கும் வந்து உதவி கேட்டிருக்கிற இடத்துல வந்து அவர்களால் அந்த உதவியை செய்ய இல்லாமல் இருக்கு, அந்த கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்கு. பிரதானமாக வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து செட்டிக்குளம் போன்ற பிரதேசங்களை எடுத்துக்கொண்டால் தண்ணி ஓடுற வீச்சம் வந்து தங்களுக்கு இருக்கக்கூடிய படகுகள் வந்து அந்த இடங்களை போய் அடையிறதுக்கு ஒரு முடியாத ஒரு நிலைமை இருக்கு. என்னன்னா அந்த கெப்பாசிட்டி, அந்த இன்ஜின் கெப்பாசிட்டி போதாம. ஆகவே அவ அந்த முயற்சியை எடுத்தால் அந்த படகுகளும் வந்து அடிபட்டு போகிறதுக்கான வாய்ப்பு தான் கூட. அதே போன்று ஹெலிகாப்டர் ஊடாக வந்து தனிமைப்பட்டு போயிருக்கிறவர்களுக்கு வந்து உதவி செய்கிறண்டா வந்து அவர்களுக்கும் வந்து அந்த ஹெலிகாப்டர்ஸ் இப்போ இருக்கக்கூடிய காலநிலையில வந்து பறக்க இல்லாத ஒரு நிலைமை, ஆபத்துகள் இருக்கிறபடியால் வந்து அவர்கள் அந்த நிலைமைகள் கொஞ்சம் முன்னேறினதுக்கு பிறகுதான் அதை செய்யலாம்னு தான் சொல்றாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும் வந்து நாங்கள் நிலைமைகள் முன்னேறுற வரைக்கும் இருந்தால் இது அதுக்கு பிறகு சில வந்து உதவியிலே தேவையில்லை. அப்ப அதுக்கு முதலே தான் நாங்கள் அந்த மக்களை வந்து ஏதோ ஒரு வகையில காப்பாற்றணும். இன்றைக்கு வந்து இந்தியாவுடைய கடற்படை இலங்கையுடைய 75வது கடற்படையுடைய 75வது அந்த நிகழ்வுகளை நிறைவேற்று நிகழ்வுகளை வந்து இது ஒரு வகையில் கொண்டாடுறதுக்கு இந்தியாவுடைய கடற்படை வந்திருக்கு. அதனுடைய மிகப்பெரிய போர்க்கப்பல், அதனுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்து வந்திருக்கு. இன்றைக்கு இந்திய தூதரகம் வந்து அறிக்கை விட்டிருக்கு, தங்களுடைய வளங்களை இன்றைக்கு இந்த அனர்த்தத்தால் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு வந்து நாங்கள் முழுமையாக வந்து அதை ஈடுபடுத்துறதுக்கு தயார், அந்த ஏர்கிராஃப்ட் அனைத்தையும் வந்து ஈடுபடுறதுக்கு தயார்ன்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் வந்து தயவு செய்து srilanka வுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் வந்து இருக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கும் இந்தியாவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஆகவே அவர்களுக்கு வந்து சில வழியிலே இப்போ எங்களுக்கு தீர்க்க முடியாத விஷயங்கள் வந்து வெகு சுகமாக வந்து தீர்க்கக்கூடிய வல்லமை இந்தியாவுடைய கடற்படைகளுக்கும் வான்படைகளுக்கும் இருக்கு. அப்போ இந்த கோரிக்கையை நாங்கள் அவசரமாக வந்து இந்திய தூதரகம் வந்து ஊடாக இந்த கோரிக்கையை விடச் சொல்லி நாங்கள் கேட்டுனாங்க. ஏனென்றால் வடகிழக்கில் இருக்கக்கூடிய 5 மாவட்டங்கள்லையும், விசேஷமாக வடக்கில் இருக்கக்கூடிய 5 மாவட்டங்களையும் வந்து பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இருக்கக்கூடியது தீர்க்காமல் இருக்கிறதுக்கு பிரதான காரணம் வந்து முப்படைகளுடைய கெப்பாசிட்டி இன்மை. அதுதான் உண்மை. அந்த விடயம் இந்த கூட்டத்தில் வந்து தெளிவாக நிரூபிக்கப்பட்டது. ஆனால் துரதிருஷ்டவசமாக வந்து அந்த விடயத்திலே வந்து அரசு தரப்பு அக்கறை காட்டுற மாதிரி இல்லை. நிதி உதவிகள் இருந்தாலும் கூட அந்த மக்களோட உயிர்களை காப்பாற்றுறது வேற விஷயம். இப்ப இடம்பெயர்ந்து ஒரு முகாமில் இருக்கிற இடத்துல வந்து அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையிலே உதவிகளை கொடுத்து பராமரிக்கிறன்றது வந்து அது வேறு. ஆனால் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிற ஒரு சூழல்ல வந்து நாங்கள் இதில் ஒன்றும் பார்த்து கொண்டு இருக்கிறார், அவசரமாக செய்ய வேணும். அந்த வகையில வந்து நாங்கள் பகிரங்கமாக நாங்கள் இப்ப கல்லோயால வந்து சிக்கப்பட்டிருக்கிற பேருந்தும் வந்து முழுக்க வந்து யாழ்ப்பாணத்துல போன மக்கள். ஆகவே நாங்கள் பகிரங்கமாக வந்து இந்த கூட்டத்துக்கு பிறகு அரசாங்கத்திடையும் வந்து இந்திய தூதரகத்திடையும் வந்து நாங்கள் ஒரு கோரிக்கை விட விரும்புகிறோம். தயவு செய்து இந்த நிலைமைகளை விளங்கி கொண்டு வந்து அரசாங்கம் நேரடியாக வந்து இந்திய தூதரை வந்து அணுகி இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து அவர்களுடைய ஆலோசனை பெற வேணும் என்றும், அதான் இன்றைக்கு இரவே வந்து செய்ய வேணும் என்றதுதான் எங்களுடைய கோட்பாடு. அதே போன்று இந்திய தூதரகம் வந்து இந்த வடக்கிலே இருக்கக்கூடிய நிலைமைகளை வந்து ஏதோ ஒரு வகையில தீர்த்து வைப்பதற்கும் வடக்கிலையும் கிழக்கிலையும் இருக்கக்கூடிய நிலைமையை தீர்த்து வைப்பதற்கும் அவர்களுடைய இயன்ற அளவு பங்களிப்பை அவர்கள் செய்வதற்கு அவசரமாக முன்வர வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். எங்களுடைய பார்வையில வந்து இன்றைக்கு இந்த ஒரு மோசமாக வந்து பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நடைபெற்றிருக்கின்ற அந்த சம்பவங்கள்ல வந்து இருக்கக்கூடிய மக்கள் நாளைக்கு காலையில வந்து அவர்கள் ஏதோ ஒரு வகையில வந்து காப்பாற்றப்படாவிட்டால் அந்த நிலைமை தொடரும். ஏதோ ஒரு வகையில வந்து நாங்கள் நாளைக்கு காப்பாற்றலாமான்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அப்படித்தான் அரசு தரப்பினுடைய அந்தந்த பிரதேசத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து எங்களிடம் அந்த கூட்டத்தில் வந்து சொன்னேன். அவை அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து நாங்கள் இந்த சுய கௌரவம் முதல் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்க இயலாது. அரசாங்கம் வந்து உலகத்திலேயே ஒரு மிக பலமான ஒரு கடற்படையும் வான்படையும் கொண்ட ஒரு நாட்டினுடைய வளங்கள் இங்கே இருக்கிற இடத்துல அவர்களும் முழுமையாக வந்து அந்த வளங்களை வந்து உதவி செய்யறதுக்கு தயாரென்று சொல்லியிருக்கிற இடத்துல வந்து அந்த உதவிகளை பெற வேணும் என்று நாங்கள் அவசரமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
இருக்குன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்கிற இந்த கெப்பாசிட்டி போதாதுன்னு சொல்லி அவர் சொல்லுங்க.
எல்லாத்துலேயும் தானே கெப்பாசிட்டி போதாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து போதே முழுக்க வந்து வடகிழக்கு கடற்பரப்பில் இருந்தால் வருதுன்ற, கடற்கரையில இருந்தால் உள்ள வருதுன்ற சொல்றாங்க. வடகிழக்குல தான் அவர்களுடைய கடற்படைகளும் இராணுவமும் வான்படைகளும் முழுக்க வந்து குவிஞ்சிருக்கு, விசேஷமாக வடக்குல. சரிதானே? அப்ப அப்படி இருக்க வந்து அதை அவர்கள் இப்ப இந்திய ட்ரோலர் பிரச்சனையும் வந்து அவர்கள் சொல்றார்கள் வந்து தங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லையா. அப்ப கெப்பாசிட்டி இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு மறுபக்கத்துல வந்து ஒரு கிலோமீட்டருக்கு தூரத்துல வந்து பாயிண்ட்களை போட்டு மக்களுடைய காணிகளை பறிச்சு போட்டு ஆக்கிரமிச்சு கொண்டு இருக்கிறதுல வந்து என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு வகையில வந்து இந்த மக்களுக்காக வந்து சேவை செய்கிற ஒரு தேவையின் அடிப்படையில் தான் நீங்கள் உண்மையில் இருக்கணும். நீங்க வெளியில இருந்து வரக்கூடிய ஆபத்துல இருந்து இந்த மக்களை வந்து காப்பாத்துறதுக்கு தான் நீங்கள் இருக்கிறதாக வந்து நீங்க சொல்றீங்க. அப்படி என்ன வந்து இந்த மக்களை விசேஷமாக வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய Tamil மக்களை வந்து காப்பாற்ற இல்லாட்டி நீங்கள் இருந்து பிரயோசனம் இல்லை. அதை நாங்கள் பல தடவை சொல்றோம். அது மட்டும் இல்லை வந்து இப்ப இவங்க சொல்ற கதையில வந்து கேட்டால் இப்ப உதாரணத்துக்கு வந்து தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இந்த கடற்பரப்புல வந்து கிட்டத்தட்ட 75% தங்களோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்க போதைப் பொருள் பிரச்சனை இருக்கவே இல்லையே, எந்த ஒரு இடத்துல அது இருக்கே இல்லை.
வடகிழக்குல வந்து ஏன் அரசு கட்டுப்பாட்டு பிரதேசத்துல கூட வந்து இது ஒரு பெரும் பிரச்சனை இருக்கு. கேள்வி என்னென்றால் இது 2009க்கு பிறகுதான் இந்த அளவு தூரத்துக்கு வந்து ஒரு பெரும் பெரும் பிரச்சனையா வந்து வெடிச்சிருக்கு. முழுக்க முழுக்க வடகிழக்கு வந்து அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு தான் இந்த போதைன்ற பிரச்சனை வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து பெருசா வந்து இருக்கு. அப்ப இயக்கம் இருக்கிற காலத்துல இயக்கம் அரசாங்கத்துடைய கடற்படைகளோடையும் வான்படைகளோடையும் ஒப்பிட்டு அந்த அளவுக்கு ஒரு பலமான ஒரு இடத்துல இல்லை. ஆனாலும் அவை தடுத்தவே தானே. அதே எப்படி வந்து இவைக்கு அந்த வளங்கள் கூடுதலா இருக்க அந்த தடுக்க இல்லாம இருக்கு. எங்களுடைய கருத்தை வந்து இவைதான் அதுக்கு காரணம். இவைதான் அதை திட்டமிட்டு வந்து பரப்பினம். வடகிழக்குல வந்து மக்கள் மட்டத்துல வந்து மக்கள் ஒரு புரட்சி சிந்தனைக்குள்ள போகக்கூடாதுன்றதுக்காக அவர்களை வந்து ஒரு மிக மோசமான ஒரு மனோநிலைக்குள்ள தள்ளி அவர்களை வந்து முடக்கி அரசியல் ரீதியாக சிந்திக்காமல் பண்றதுக்கு வந்து இது காலங்காலமாக வந்து பல நாடுகள்ல வந்து முன்னெடுக்கின்ற கவுண்டர் இன்சர்ஜென்சி காயின் என்று சொல்லக்கூடிய ஒரு வேலை திட்டம். அங்கே இருக்கக்கூடிய போராடக்கூடிய புரட்சி செய்யக்கூடிய மக்களுடைய மனோநிலையை உடைக்கிறது, இல்லாட்டி திசை திருப்புறது, அதான் இங்க நடக்குது. ஆகவே அதே நிலைமை இன்றைக்கு பாருங்க வந்து இப்படிப்பட்ட அனர்த்தத்திலையும் வந்து அவர்களால எதுவும் செய்ய இல்லாட்டி இருக்கிறதுல வந்து என்ன அர்த்தம்? அப்ப எங்களை பொறுத்தவரையில வந்து இந்த அரசாங்கம் தங்களுடைய சில வழியில வந்த பழைய இந்தியா தொடர்பான பழைய சிந்தனைகள் அது எல்லாத்தையும் வச்சு கொண்டு வந்து அவர்களுக்கு வந்து கூச்சலாக இருக்கலாம். ஆனால் இந்த மக்களை வந்து காப்பாற்றுறதாக இருந்தால் வந்து அவை அவசரமாக வந்து இந்த விஷயங்களை செய்யணும் தான் எங்களுடைய கோரிக்கை. இது ஒவ்வொரு நிமிஷமும் வந்து இது ஒரு சவாலாக வந்து மாறிக்கொண்டே வரும்.
இந்த கூட்டத்தில் ஏதாவது சம்பந்தமான தீர்மானம் எடுக்கப்பட்டது?
நாங்கள் கேட்டதுக்கு வந்து அவர்கள் அது சம்பந்தமாக வந்து பெருசாக அலட்டி கொள்ள விரும்பவில்லை.
என்ன அதுக்கு முடிவு ஏதாவது அப்படியா? இந்த மக்களை மீட்கிறதுக்கு ஏதாவது தங்களோட பொறிமுறை
அங்கே இருக்கக்கூடிய இப்ப அந்தந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய ஜிஏ மேயர், டிஎஸ் மேயர் வந்து அங்கே இருக்கக்கூடிய இராணுவம் கடற்படையில்கிட்ட வந்து உதவிகள் கேட்க அவை சொல்ற விஷயத்தை வந்து எங்களுக்கு சொல்றாங்களே தவிர, அப்ப அவை சொல்றது வந்து அவை அதுக்கு அங்கால ஒண்ணு செய்யல தானே, அவை ஒரு கோரிக்கையை விடலாம். சரி, அதை செய்விக்கிறது வந்து அரசாங்கம். அரசாங்கத்துக்கு வந்து தங்களுடைய படையில வச்சுக்கொண்டு செய்ய இயலாத கெப்பாசிட்டி பிரச்சனை ஒன்று இருக்கண்டா வந்து அதை தீர்க்கிறது வந்து அரசாங்கம் தான் முடிவெடுக்கும். அவ்வளோ சொல்றேன். அப்ப அந்த பிரச்சனை ஒன்று இருக்கிற இடத்துல வந்து அந்த பிரச்சனையை தீர்க்காமல் வந்து சும்மா பிரச்சனையை பற்றி வந்து எங்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. இப்ப இந்தியான் கூட்டம் அப்படிப்பட்ட ஒரு கூட்டமாகத்தான் கூடுதலாக இருந்தது. அவ எங்களை கருத்து வந்து அது நிர்வாகத்துறை பிரச்சனை இல்லை. எங்களை பொறுத்தவரையில வந்து அரசாங்கம் வந்து முடிவெடுக்கணும். அரசாங்கம் முடிவெடுக்காமல் வந்து இந்த பிரச்சனை தீர்க்கப்பட போகிறது.
இந்திய பிரதமர் அறிவித்திருக்கிறார், இலங்கையில பேரிடருக்கு உதவ தயார் சொல்லியும் அவசரமாக மேற்கொண்ட ஒரு நிவாரணப் பொதிகள் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவருடைய தளத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். இதில் Tamil தேசிய மக்கள் வந்து விசேடமாக வடகிழக்கு மக்கள் சார்பில் இந்திய பிரதமருக்கு விசேடமான கோரிக்கை வைக்க.
இதை நாங்கள் அவர்களுடைய அந்த முயற்சியில வந்து நாங்கள் வரவேற்கிறோம். மேலதிகமாக வந்து சொல்றதுன்னா, இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை செய்வதற்கான அடிப்படை காரணமே வந்து அதை தாண்டி இன்றைக்கு ஒரு அனர்த்தத்தில் வந்து சிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு அது என்ன ஹாஸ்பிட்டலில் வந்து தனிமைப்பட்டு போயிருக்கிற நிலைமை ஆக இருக்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு அனர்த்தத்தில் வந்து ஒரு பஸ்ல இல்லாட்டி வேறு வேறு சம்பவங்களை வந்து மாட்டப்பட்டு கூரையில வந்து எத்தனையோ பேர் வந்து கூரையில சிக்கப்பட்டு போயிருக்கிறோம். இப்படிப்பட்ட உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய மக்களோட பிரச்சனை வேற சுகமா வந்து தீர்க்கலாம். எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு வந்து இந்தியாவுடைய வளங்கள் இலங்கையுடைய வளங்களுக்கும் விட பலமானது, அதை வச்சுக்கொண்டு செய்யலாம். அதை செய்யாமல் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து இழுபட்டால் அந்த மக்களுடைய உயிர் போனதுக்கு பிறகு வந்து அதை நாங்கள் போய் அதுக்கு பிறகு வந்து கவலைப்பட்ட பிரயோசனம் இல்லை.